உருவ வழிபாடு இல்ல. அந்த காலத்துல இது மாபெரும் புரட்சி. வேற வேற விஷயங்கள் சொல்றாங்க, ஜோதியில கரைஞ்சதா சொல்றாங்க, இல்ல பழமைவாதிகள் அவரை எரிச்சதா சொல்றாங்க, பல விவரங்கள் இருக்கு. ஆனா அவர் சாதியும் சமயத்தையும் ஏத்துக்கல. இது பயங்கர தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு இன்னைக்கு ரொம்ப அவசியமான சூழல், டாஸ்மாக்கு அவசியமான சூழல். எங்களுக்கு சாதி வேணாம், சமயம் வேணாம், தொழிலாளின்ற அடையாளம், விற்பனையாளர் அடையாளம், பணியாளர் அடையாளம் மட்டும் போதும். சாதி ரீதியாக, மன ரீதியாக, இன ரீதியாக பிரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்பது ஊழியர்களுக்கு கிடையாது. களத்துல நிப்போம். வள்ளலார் தினம் ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் சிங்காரவேலருடைய நினைவு நாள். தமிழ்நாட்டுல, இந்தியால சென்னை தொழிலாளர் சங்கம் என்று சொல்லி பிஎன்சி மில்லுல ஆசியாலே, இந்தியாலே தமிழ்நாட்டுல தான், சென்னையில தான் முதல் முறை தொழிலாளருக்கான சங்கம் அமைக்கப்பட்டு கொடியேற்றப்பட்டது. அந்த நாள்ல இங்க தொழிலாளிகள் கூடியிருக்கோம். சிங்காரவேலருடைய உணர்வு, பிரிட்டிஷ்காரனுக்கு எதிரான நிர்வாகம் நடக்குது, ஊர்வலம் நடத்துறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க, துப்பாக்கியில சுடுறாங்க. அந்த தொழிலாளியை தோல்ல சுமந்து போய் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியவர் சிங்காரவேலர் அவர்கள். கடைசி மூச்சு வரை ஆசியாலிருந்து, ஆசியாலே இந்தியாலே தொழிற்சங்கம் அமைச்சு முதல் கம்யூனிஸ்டாக இந்தியால கம்யூனிஸ்ட் டிக்ளேர் பண்ணி முதல்ல கொடியேற்றினவர் அவரு. மே தினத்தை இந்தியால நடத்தி காட்டிய பெருமை, மே 1 தொழிலாளர் தினத்தை கொண்டு வந்த பெருமை சிங்காரவேலர் அவர்களே சாரும். உலகம் முழுக்க தொழிலாளி பிரச்சனைன்னா ஒரு நாட்டுல ஒரு கொடி இருக்கும், ஒரு மாவட்டத்துல ஒரு கொடி இருக்கும், ஒரு மாநிலத்துல ஒரு கொடி இருக்கும். உலகம் முழுக்க தொழிலாளி புடிச்சுக்கிட்டு வேறு வேறு இடங்களை நிக்கிறான்னா அது சகப்பு கொடியை புடிச்சுதான் நிக்கிறான். இதுல சொல்றதுல எந்த தயக்கமும் எனக்கு கிடையாது. ஆனா சிகப்பு கொடி நடத்துறவங்க சிகப்பு கொடி சிந்தனையோட சேர்ந்து இருக்கிறாங்களான்ற பிரச்சனையும் இருக்கு. இதை மறுக்க முடியாது. சிகப்பு கொடி சீட்டுகளுக்காகவோ ஓட்டுகளுக்காகவோ மாறி அந்த சிகப்பு கொடி அடமானம் வைக்கப்படுது என்று சொன்னால் வேறு ஒரு சிகப்பு கொடியும் அந்த சிகப்பு கொடியை எதிர்த்தே நிற்கும். வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. தோழர்களே, இந்த ரெண்டு பேருடைய நினைவு நாள்ல நம்ம இங்க கூடியிருக்கோம். இன்னைக்கு AITC-யோட சேர்ந்து சில சங்கத்தோழர்கள் நாங்க காத்திருப்பு போராட்டம் அறிவிச்சு நீ கைதாயிருக்காங்க.
முதல்ல தொழிலாளி விற்பனையாளராக இருக்கலாம், சூப்பர்வைசரா இருக்கலாம், பணியாளர் இதுல இருக்கலாம். நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை கிளியரா இருக்கிறோம். புரோக்கர் சங்கமா தொடர்ந்து நிற்பதோ, போராடுற சங்கங்களை காட்டி கொடுப்பதோ, முதுகில் குத்துவதோ நாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதுல உடன்பாடு இல்லை. நம்மோடு பேசிய போது கூட தான் மேனேஜ்மெண்ட் பேச்சுவார்த்தைன்னு பேசும்போது எத்தனை உத்தரவு வேணும் போட்டு தர்றேன்னு கேட்டாங்க. எங்களுக்கு உத்தரவுன்னு வந்தா 24,000 பேருக்கும் சேர்ந்து உத்தரவு வரட்டும், அந்த உத்தரவு வாங்குறதா எங்க உத்தரவுன்னு சொன்னோம். நீ கைதாயிருக்காங்க. அவர்கள் டாஸ்மாக்ல பணிபுரியவங்க தான், எந்த சங்கத்துல இருந்தாலும். அவர்கள் கடந்த காலத்துல எப்படி நடந்திருந்தாலும், வேற வேற முறையில வித்தியாசங்கள் இருந்தாலும், டாஸ்மாக்கினுடைய தொழிலாளர்கள் பணியாளர்கள் என்ற காரணத்தினால் விடுதலை கோருகிறது. அவர்களோடும் நம்மோடும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று பகிரங்கமாக சொல்கிறது. ஒருத்தனுக்கு ஒருத்தன் எதிரியா நில்லு, இதான் விரும்புது மேனேஜ்மெண்ட், விரும்புது அரசு, விரும்புது அரசு நிர்வாகம். இவன் சரியில்லை அவன் சரியில்லைன்னு அடிச்சுக்கோ, ஜாதியை வச்சு அடிச்சுக்கோ, மதத்தை வச்சு அடிச்சுக்கோ, சங்கத்தை வச்சு அடிச்சுக்கோ, என் பக்கம் திரும்பிடாத. என் பக்கம் திரும்பி எல்லாம் ஒன்னா சேர்ந்து எல்லாரும் போராடணும், காத்திரு போராட்டம் நடத்தணும், காம்ப்ரமைஸ் இல்லாம போடணும் அப்படின்னு ஒரு குரல் வந்திருக்குன்னா அது ஜனவரி 26க்கு உண்டான குரல் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அறிவிப்பாங்க, அடுத்து என்ன போக போறாங்க? எனக்கும் தான் எதிர்பார்ப்பு இருக்கு, உங்களை போலவே. ஏதோ நம்ம எல்லாம் மேல என்ன ஒண்ணு வந்து குதிக்கல. வீராதி வீரர் சூராதி சூரர், அவர் வந்தால் முடித்து விட, இவர் வந்தால் முடித்து விடார், அந்த கொள்கை கோட்பாடுல நமக்கு எப்பயுமே உடன்பாடு இல்லை. தனி மனித துதிபாடிலே உடன்பாடு இல்ல. தொழிலாளருடைய ஒற்றுமை, தொழிலாளருடைய பலம், தொழிலாளருடைய வர்க்க நலன், கடைசியா தொழிலாளி ஜெயிக்கணும். இன்னைக்கு போராட்டம் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மேனேஜ்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு பதட்டம் ஏற்பட்டிருக்கிறாங்க. என்னோட கணிப்பிலிருந்து சொல்வதென்றால், டாஸ்மாக் கீழே இருந்தவன் எழுந்து நிக்க ஆரம்பிச்சிட்டான். தொடர்ந்து பத்திரிகையில செய்தி வருது. எண்டு எண்டு ஒரு பக்கம் செய்தி, பாட்டில் திட்டம் ஒரு செய்தின்னு வந்தா அதுக்கு பதிலா போராட்ட செய்திகளும் ஒரு பக்கம் எழுந்து கொண்டே இருக்கின்றன. இதுதான் டாஸ்மாக் நல்லது. 9,000, 10,000, 11,000 ரூபாய் குரல் வந்து ஒன்னும் லைட்டாலாம் ஒலிக்க ஆரம்பிக்கல, வேகமா ஒலிக்குது. ஒரு ஊடகத்துல நம்ம ஒரு செய்தி போட்டோம்னா ஒரு 400 பேர் 300 பேர் வர்றாங்கன்னா கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. கெட்ட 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 வார்த்தையிலையும் திட்டுறாங்க. எப்படி திட்டணும்? லட்ச லட்சமா வச்சிருக்கான், கோடி கோடியா வச்சிருக்கான். வேற வேற துறையில இருக்கிறவங்க அதுக்கு நம்மள பொறுப்பாக்கி சம்பளத்தையும் வாங்கிட்டு லஞ்ச பணத்தையும் வாங்கிட்டு திருப்பி நம்ம தலையிலே கட்டுறது. அரசு துறையில இருந்து ஒருத்தர் நீங்க போயும் போயும் இவங்களுக்கு போராடுறீங்க, போய் தூய்மை பணியாளருக்கு போராடுறாங்க. அதெல்லாம் ஒரு நியாயம் இருக்கு சார். இவங்கெல்லாம் என்ன நிலைமை ஒரு கடைக்கு வாங்குறாங்கன்னு தெரியுமா? எவ்வளவு பாட்டில் இந்த இடத்துல எவ்வளவு கலெக்ஷன் உங்களுக்கு தெரியுமா? போய் போய் இவங்களுக்கு போராடுறீங்களே. நான் திருப்பி சொன்னேன், சரி நீங்க சொல்ற எல்லா துறையும் எடுத்துப்போம், தூய்மை பணியாளர் இருந்து மற்ற துறையெல்லாம் எடுத்துப்போம். எந்த துறையிலையும் ஒரே ஒரு துறையில 21 வருஷம் கன்ஃபார்ம் ஆன தொழிலாளிக்கு நீங்க 9,000 10,000 11,000 ரூபாய் சம்பளம் ஒண்ணு காமிச்சிருங்க, நான் போராட்டமே பண்ணாம இருந்துறேன். எந்த துறையும், அது போக்குவரத்தா இருக்கட்டும், தூய்மை பணியாளர் இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், 21 வருஷம் கன்ஃபார்ம் பண்ண தொழிலாளிக்கு பிடித்தங்கள் போக 9,000 ரூபாய் 10,000 11,000 ரூபாய் வருதுன்னு சொல்லி தமிழ்நாட்டுல ஒரே ஒரு துறையை காட்டும், நம்ம போராட்டம் எல்லாம் பண்ண வேணாம்னு இழுத்து முடிச்சு போயிடலாம். நம்ம தொழிலாளி கிட்ட சம்பளம் சொல்லவே தெரியல. நீங்க பெரும்பான்மையரை கேட்டு பாருங்க, யாராவது எக்ஸாக்ட் சம்பளம் சொல்றாங்களான்னு பாருங்க. சம்பளம் சொல்றாங்க ஏன்னா அவங்க தலையில போய் அழுத்தம் திருத்தமா திணிச்சு நீ எக்ஸ்ட்ரா காசு வித்து எங்களுக்கெல்லாம் கப்பம் கட்டி நீயும் பயந்து வாழ்க்கை முழுக்க பயந்து ரைடுக்கு பயந்து டிரான்ஸ்பருக்கு பயந்து காசுக்கு பயந்தே வாழ்ந்துட்டே சாவணும். 36,000 பேர்ல 24,000 பேர் பாக்கி நோயில போயிட்டாங்க, வேற துறைக்கு போயிட்டாங்க, நோயில இன்னும் இருக்காங்க. டாஸ்மாக் பத்தி பேசுறதுக்கு இந்த சவுண்ட் இந்த பக்கம் குரல் வர்றதுக்கு இப்பதான் சமீப காலங்கள வர ஆரம்பிக்கும். எழுந்து கஷ்டப்பட்டு நின்று சொல்றதுக்கும் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் வர ஆரம்பிச்சிருக்கு. கூட்டமைப்புன்னு ஒண்ணு உருவாயிருக்கு. கூட்டமைப்புல 50 பேரை வச்சிருக்கலாம், 10 பேரை வச்சிருக்கலாம், 5 பேரை வச்சிருக்கலாம், எல்லாமே ஒண்ணுதான். எப்ப மேல கீழேன்னு பாக்குறோமோ எல்லா சங்கங்களும் நம்மளை பொறுத்த வரைக்கும் சரி சமம் தான். இப்போ ஒரு பிரச்சனை டாஸ்மாக்ல இருக்கு.
உள் பிரச்சனை சொல்றேன். நாங்கள் தானே வாய்ந்தவர்கள், எங்களுக்கு மட்டுமே அந்த எம்எல்ஏக்கள் வைத்திருக்கிறோம். நாங்கள் நேரடியாக பேசுவோம். நாங்கள் கூட்டமைப்பு சார் 4 வருஷம் பார்த்தாச்சு. வந்து நிக்கல போராடலன்றதுனாலதான் வர்றவங்க எல்லாம் சேர்த்து நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டு இந்த கூட்டமைப்பு ஒண்ணு ஏற்படுத்தப்பட்டுச்சு. எம்எல்ஏ இல்ல, எனக்கு தெரிஞ்சு எந்த வார்டு கவுன்சிலர் இல்ல நினைக்கிறேன். ஆனா இது எதுவுமே இல்லாம ஜனவரி 26 அரசு நிர்வாகமும் டாஸ்மாக் துறையும் காவல்துறை அதிகாரிகளும் தூக்கம் இல்ல. அது இந்த கூட்டமைப்பு தானே. இதுக்கெல்லாம் என்ன ஆள் இருக்கணுமா? பதவி என்பது ஒரு, நீங்க அரசியலமைப்பினுடைய தந்தை பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் பதவியை துறக்கிறார், சட்ட அமைச்சர்ல இருந்து பதவியை துறக்கிறார், பெண்களுக்கு சம உரிமை சொத்துல கிடைக்கலன்னு. அம்பேத்கருக்கு மிகப்பெரிய வரவேற்பு என்பது மக்களிடத்தில் இருந்தது. எம்பி வச்சுக்கிறோம், எம்எல்ஏ வச்சிருக்கிறோம், பதவி வச்சிருக்கிறோம், ஆட்சி வச்சுக்கிறோம்ல. இன்னைக்கு வரும், இன்னைக்கு போவோம், நாளைக்கு போவோம். நீங்க என்னன்னா அரெஸ்ட் பண்ண காலத்தை பார்த்தா எமர்ஜென்சி காலம் மாதிரி இருக்கு. எமர்ஜென்சி காலம் வீடு புகுந்து எல்லாம் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, கோஷம் போட விட மாட்டாங்க, கூட்டம் கூட மாட்டாங்க, மத்தது போட மாட்டாங்க. முதல்வர்கள் ஒண்ணு நல்லா யோசிச்சு பார்க்கணும். எமர்ஜென்சி பீரியட்ல லத்தியால அடிச்சு உங்க மார்ல ஏறி மிதிச்சு உங்களை ஒரு வருஷம் உள்ள போட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு நீங்க மிசாச இடத்துல உள்ள இருந்தீங்கன்னு சொல்லி நீங்க முதல்வர் பதவிக்கு வரணும்னு சொல்லி தமிழ்நாட்டுல கண்காட்சி கூட நடத்துறீங்க. அதை பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மார்ல ஏறி மிதிக்கிற மாதிரி இருக்கும், பாத்துறீங்களா? போலீஸ் ஏறி மிதிக்கிற மாதிரி பாத்துறீங்களா? அப்ப அப்படி பண்ண உங்களுக்கு எங்க டாஸ்மாக் தொழிலாளிய காலையில பாத்ரூம் கூட விடலைங்க. புதுக்கோட்டையில தண்ணி குடிக்கவோ நீங்க முடியலன்னு சொன்னா அவசர நிலை ஏற்படுத்தி அதற்குண்டான விளைவுகளை இந்திரா காந்தி சந்தித்தார். நீங்கள் டாஸ்மாக் துறை உட்பட பல்வேறு இடங்களிலே அவசர நிலை பிரயோகித்தால் அவர்களுக்கு என்ன நேர்ந்ததோ அதேதான் உங்களுக்கும் நேரும்.
உங்க மேல தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியா? பர்மிஷன் வாங்கிட்டு நடத்துறோம் நாங்க, அமைதியா நடத்துறோம். நாங்க தொழிலாளி சைனா அறுத்தா மாதிரி மத்தது மாதிரி குடிச்சிட்டு போய் உட்காந்து மண்டபத்தை வச்சிருக்க. எவ்வளவு பெரிய அசிங்கமான விஷயம். போலீஸ்காரங்க உங்களுக்கே பாட்டில் வேணும், மத்தது வேணும், மத்ததுன்னா காசு வேணும், ஈன்னு பல்ல அடிச்சு வந்து அதே கடவாசல்ல நிக்கிறீங்க. ஆனா அவங்கள புடிச்சிட்டு போய் ஒரு மோசமான கைதிகள் மாதிரி ட்ரீட் பண்ணி வைக்கிறீங்கன்னா என்ன மாதிரி உங்க ஆட்சி இருக்கு? உங்க ஆட்சி கேட்டா மேல எடுத்து வந்துதாமா தகவல், மேல எடுத்துன்னு சொல்லிட்டாங்க, உங்களை விடக்கூடாது, மேல எடுத்துன்னு சொல்லிட்டாங்க, விட்டுறக்கூடாது. நீங்க எப்பெல்லாம் நீங்க புடிச்சு நிறுத்துறீங்களோ, நான் ஒன்றை உறுதியா சொல்றேன், நம்ம கூட்டமும் நம்ம போராட்டம் தீவிரமடையுமே தவிர குறையவே குறையாது, குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. சொல்றலே, இந்த கூட்டமைப்பு ஏற்பட்டுடுச்சா இப்ப கொஞ்சம் போராட்டத்துல எல்லாரும் தொடர்ந்து நடத்தணும்ன்ற சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. நான் வேற எதுவும் சொல்லல. நாமும் நடத்தியாக வேண்டும் என்ற கட்டாயம் பல பேருக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சில சங்கங்கள் நல்லெண்ணம் கருதி விற்பனையாளர் நல சங்கத்தோடு சேர்ந்து செயல்படலாம், சேர்ந்து கூட்டமைப்பு உருவாக்கலாம். அதெல்லாம் ரொம்ப நம்ம மதிக்கிறோம். அவங்களும் பலமானவங்க நினைச்சுக்கிட்டோம், அவங்க உறுப்பினர் நினைச்சுக்கிட்டோம், அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல. ஜனநாயகத்துல எல்லாருக்கும் உரிமை இருக்கு. நம்ம 5-10 பேரே சரி சமன்றோம். நீங்க வந்துருங்க. விற்பனை நல சங்கம் கூட்டமைப்பு கூட சில தோள் போடுறதுக்கு மனசு இல்ல. விற்பனையாளர் நல நம்ம அப்படி நினைக்கல, அப்படி சொல்ற கூடாதுன்னு சொல்லிட்டு தான் கடைசி பேரா விற்பனையாளர் நல சங்கம் கொண்டு போட்டிருக்கோம். நம்ம போடக்கூடாதுன்னா நீங்க வந்துருங்க. சரி, சண்டை போடுறாங்க, நிறைய பேர் கூட்டு நிக்க வச்சுக்கிறாங்க, தமிழ்நாடு முழுக்க அணி திரட்டுறாங்க, வேற வேற குரல் பேசுறாங்க. இவங்க வந்துட்டா கூட்டமைப்பு பலமாயிடும், ஜெயிச்சிட போறோன்ற மாதிரி நல்ல எண்ணத்தை கூட கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா ஒண்ணு உங்களுக்கு எங்க இடிக்குது? ஒரு கூட்டமைப்புன்னு நாங்க ஒண்ணு வச்சிருக்கோம், சேர்ந்து போராடலான்னு கூப்பிடுறோம், நீங்களும் வாங்க, ஒன்னாவே இருக்கலாம். கூட்டமைப்பு பேரை சேர்த்து கூட மாத்தலாம், வேற ஏதாவது கூட்டு குழு, உங்களுக்கு என்ன பேர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க, பேரு கூட மாத்தலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம பேரை மாத்திக்க முடியாது. பாரதினா பாரதி தான் இல்லாம இருக்கும், சேர்ந்து செய்யலான்னு இருக்கோம். ஆனா வரும்போதே உங்க கூட இருக்கிறவங்க அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை. ஆனா எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குது. என்ன கவலையா இருக்கு? உங்களை விட்டு ஜனவரி 26 2-3 பேர் போனாங்கன்னு நினைக்கும் போதே எங்களுக்கு நெஞ்செல்லாம் பாத்துருது.
சரி, டாஸ்மாக்ல தூய்மைவாதம் எடுத்து பாத்தீங்கன்னா, தூய்மைவாதம் இப்படி பேச எல்லாரையும் காலி பண்றது. இந்த தூய்மைவாதம் எடுத்து பாத்தீங்கன்னா கடைசியில எங்க போய் முடியும்? 10 ரூபாய் நீ வாங்குறியா இல்லையான்னு முடியும். முடியுமா முடியாதா? அவன் ஏன் 10 ரூபாய் வாங்குறான்ற பிரச்சனைக்குள்ள இருந்தா நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த சம்பளம் இருந்து மத்த இருந்து ஏன் வாங்கணும் தான் ஆரம்பிக்கிறோம். அப்போ இந்த சங்கம் சரியில்லை, அந்த சங்கம் சரியில்லை, இவங்க சரியில்லை, நம்ம ஒன்னா சேர்ந்தா நல்லா இருக்கும். இதே தானே எங்களை பத்தி முன்னாடி பேசியிருந்திருப்பீங்க, கரெக்டா இல்லையா? இன்னைக்கு இப்படி பேசுறீங்க. இதே தானே விற்பனை நல சங்கத்தை பத்தி முற்காலத்தை பேசியிருந்திருக்கணும். இப்படி மாற்றி மாற்றி பேசுறது நமக்கு உடன்பாடு இல்லை. நம்ம மதிக்கிறோம். இப்பயும் நம்மளை கூட்ட சங்கங்கள்லாம் மதிக்கிறோம். ஆனா அதே நேரத்துல இந்த கூட்டமைப்பை உடைப்பதற்கும், இந்த கூட்டமைப்பை கலைப்பதற்கும், இந்த தோழர்களோடு இணக்கம் இல்லாமல் போவதற்கும் எக்காரணம் கொண்டும் நாம் முடிவெடுக்க மாட்டோம். இந்த கூட்டமைப்பு தொடரும். எவன் உன்னை பார்த்து, யாரை பார்த்து நிர்வாகம் தமிழ்நாடு அரசு அந்த பேருக்கு பயப்படுதோ அந்த கூட்டமைப்பை ஒருபோதும் கலைக்காம இருக்க மாட்டோம், கலைக்க விட மாட்டோம். அப்படியே நிறுத்துவோம், பாத்துக்கலாம் என்ன நடக்குது நம்ம பாத்துக்கலாம். ஒரு வருஷம் இருக்கு. 2020 மேட்ச்ல 6 4 தான் அடிக்கணும், கேப் இல்ல. 20 ஓவர்ஸ் மட்டும்தான். 1 இயர் 12 மாசம் இருக்கு. ஆயிரக்கணக்கான பார்க்க விடாம தடுத்துட்டாங்க. இப்ப இந்த பழைய கால நக்சல் பாரி புக் எல்லாம் படிக்கணும் போது எப்படி தலைமுறை வாழ்க்கை வாழ்வது, எப்படி ஒளிந்திருந்து சம்பந்தப்பட்ட ஸ்பாட்டுக்கு வருவது, குதிரையில் வருவது, சைக்கிளில் வருவது, ட்ரெயினில் வருவது, பஸ்ஸில் வருவது, மாறு வேஷம் போடுவது, பிக்கு இந்த தாடி கடியெல்லாம் நிறைய வாங்கி, நான் கூட பாரு மாறு வேஷம் தான் வந்தேன். போன கூடத்துக்கு இந்த கூட இருக்கும். மாறு வேஷத்தில் வருவது, எப்படி தியாகிகள் எல்லாம் இருந்தாங்க. இந்த விடுதலை 2 படம் பாத்தீங்கன்னா கூட கலிய பெருமாள் இருப்பாரு. அவருக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்து தூக்கு மேடைக்கு போயிட்டு பல வருஷங்கள் இருந்து ஜெயில போராட்டம் பண்ணி வெளியே வந்தவர் நம்ம கடலூர்காரரு. இந்த விடுதலை 2 கூட வந்து பாருங்க. இப்ப நம்ம போய் நிறைய அதெல்லாம் ரிசர்ச் பண்ணும் போது நம்ம கூட்டமைப்பு எப்படிலாம் பழைய காலத்துல இடம் மாறிலாம் வந்து ஸ்பாட்டுக்கு சேருவாங்க. நான் உட்காந்துருக்கும் போது யோசிச்சிருந்தேன், 2 நாளுக்கு முன்னாடி கிளம்ப சொல்லுவோமா, மாறு வேஷம் சொல்லலாமா, என்ன பண்ணினா வர சொல்லலாம். முதல்ல ஒண்ணு பண்ணுவோம், போலீஸ் ஒரு தலையில ஒரு தட்டு தட்டுவோம். தட்டக்கூடிய என்ன ஆயிடும் தோழா, நீ தப்பு பண்ணிருக்கியா இல்லையா, முதல்ல அரசியல் சட்டத்தை மீறி இருக்கியா இல்லையா, போலீஸ் செஞ்சிருக்கியா இல்லையா? இப்ப எங்க ஆளுங்களை பயமுறுத்துற என்ன தெரியுமா, இன்னொரு ஒரு தப்பு பண்றீங்க காவல்துறை நிர்வாகமோ, பயத்தை நீங்களே எடுத்துடுறீங்க. எப்பயோ ஒரு தடவை வீட்டுக்கு வருவான், எப்பயோ ஒரு தடவை வந்து வாசல் நிப்பா, எப்பயோ ஒரு மண்டபத்துல நிப்பான்னா ஒரு பயம் இருக்கும். நீ ரெகுலரா பழக்கி விட்டேன்னா வீட்டுல சொல்லி வச்சிருப்பா, என்ன தேடி வருவாரு. ஒரு ஒரு காப்பியோ டீயோ கொடுத்து வடையோ கொடுத்து உட்காந்துருக்கீங்க. நான் கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு மினி ஃபேனு, ஒரு ரெடிமேட் ஃபேன் மாதிரி ஒண்ணு வாங்கி வச்சுக்கிறேன். காத்து வேற இருக்காது, பெட்ஷீட்ல வேணும். நான் போயிட்டு நாளைக்கு காலைல போராட்டம் முடிஞ்ச உடனே என்ன அறிவிச்சாங்க, வந்துடுறேன். பழக்கப்படுத்துறாங்க. ஒண்ணுன்னா இப்ப போன போராட்டம் புதுக்கோட்டைக்கு இந்த தடவையும் பார்த்தா ஒரு சலிப்பா இருக்கு, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல. போன தடவை அரசுல பயங்கர பதட்டம் இருந்தது. இந்த தடவை பார்த்தா நம்ம சௌமியமூர்த்தி சொல்றாரு, தோழர் நான் இங்கதான் இருக்கேன், காலைல விட்டாங்க, நான் வந்தா நல்லா இருக்கேன், நான் இருக்கிறேன். கொஞ்சம் விதமா இதெல்லாம் யோசிங்க. புதுசா ஒரே ஸ்டைல யோசிச்சாலும் வேலைக்கு ஆகாது. யாரோ ஐடியா கொடுத்துருப்பாங்க, காலைல 6 மணிக்கு போய் பாரதி அரெஸ்ட் பண்றீங்க, அவர் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா ப்ரோக்ராம் நின்றுடும். அந்த சீப்பு கதை தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இந்த சீப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த சீப்புக்கு உண்டான விஷயத்தை உருவாக்கி விட்டு அதை தொடர விட்டு இருந்தால் மட்டுமே அது தொழிலாளிக்கான சீப்பா இருக்கும். அந்த சீப்போட சீப்பு முடிஞ்சிச்சுன்னா அது அவருக்கான சீப்பா இருக்கும். அதுல நமக்கு உடன்பாடு இல்ல. கொள்கை கோட்பாடு கருத்தியல் இல்லாம இங்க சங்கங்கள் வழி நடத்தப்படுவது என்பது மிகவும் ஆபத்தானது. தலைவர்களுடைய முகங்களுக்காக மட்டும் சங்கம் நடத்துவது என்பது மிகவும் ஆபத்தானது. சங்க தலைமை என்ன கொள்கை வைத்திருக்கிறது, என்ன கோட்பாடு வைத்திருக்கிறது என்பதை பார்த்து சங்கம் நடத்துவது எல்லாருக்கும் நல்லது. தோழா, இப்ப கொஞ்சம் எல்லாரும் பயத்திலையும் பதட்டத்திலயும் இருக்காங்க. டாஸ்மாக்லயும் சரி, கவர்மெண்ட்லயும் சரி, நம்ம இந்த நெருப்பு அணையாம பாத்துக்கணும். இந்த கூட்டமைப்பை காலி பண்ணாம பாத்துக்கணும். இன்னும் நிறைய பேரை கூட்டமைப்புல சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒண்ணு இருக்கும், கூட்டமைப்புன்னா சில சில பேர் இருக்காதா, நான் முக்கியம் நீ முக்கியம் இருக்காதா, மேடையில மைக்கு பிடிக்கிறது இருக்காதா, குழப்பி விடுறது இருக்காதா, சைட்ல போறது இருக்காதா, விதவிதமா பேசுறது இருக்கும் இருக்கும், எல்லா இடத்தையும் தானே இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சாலும் பெருந்தன்மையோட அரவணைப்போட சேர்ந்து நிக்கிற எண்ணத்தோட அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த கூட்டமைப்புக்கு உயிர் இருக்கும். அப்படிதானே தோழா? நான் பெரிய நீ பெரிய பார்க்க முடியுமா? தோழ, நல்ல ஒரு சூழல் டாஸ்மாக்ல உருவாயிருக்கு. எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிக்கணும்னு போராட்டத்துக்கு உயிர் இருக்கணும்ன்ற சூழல் நல்லதா உருவாயிருக்கு. டாஸ்மாக்ல கஷ்டப்பட்டு இந்த ஒளி எப்படி வந்து கடலூர்ல வள்ளலாருடைய 1867 ஒளி என்பது இன்றைக்கு வரைக்கும் இருந்து அது உணவு பரிமாற்றமா நடந்து கொண்டிருக்கிறதோ, டாஸ்மாக்லயும் ஒரு நல்ல ஒரு நெருப்பு என்பது எரிந்திருக்கு. இந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரிய வைக்கணும். நிறைய மண்ணெண்ணெய், பெட்ரோல், வேற என்னெல்லாம் ஊட்டினா எரியுமோ, வேற யாரும் எரிக்க சொல்லுங்க, தப்பா போக போகுது. அப்படி எரிய வைக்க வேண்டிய விஷயம் பண்ண முடியும், நம்மால் செய்ய முடியும் தோழா. உறுதியா நம்புங்க, நம்மால செய்ய முடியும். இந்த அரசாங்கம் இன்னைக்கு அறிவிக்காம இருக்கலாம்.
முதல்வர் இன்னைக்கு நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் கேஸ்ல தான் இருக்கார். எப்படி அவர் பதவியை ஏற்றுக்கொண்டார் என்ற கேள்வியோட சுப்ரீம் கோர்ட் அவருக்கு ஒரு செக் வச்சிருக்கு. ஆனா நீங்க எப்படி வெளியே வந்தீங்க, உடனே பதவி ஏற்றீங்கன்னு சொல்லி. அவர் சூழல் மாறல. அவரும் ஒரு வருஷம், ஸ்டாலின் அவர்கள் ஒரு வருஷம் இந்த ஜெயில் வேற, அமைச்சர் அவர்கள் ஜெயில இருந்த சூழல் வேற, ரெண்டு வேற வேற. நாங்க ஏதாவது நியாயமான பிரச்சனை உங்க பக்கம் நிக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க ஏதாவது நல்லது செஞ்சா உங்க பக்கம் நிக்கிற பிரச்சனை இல்லை. நமக்கு அரசியல் செயல்பாடு வேறு. என்னை கூட்டின்னு போய் வெளியில வச்சீங்கன்னா நான் கொடியை பிடிச்சிருக்கும் போது சொல்ற விஷயங்கள் வேறு, தொழிற்சங்கத்துக்குள்ள வந்தா தொழிற்சங்கத்துக்குள்ள பேசுற விஷயம் வேறு. ஏன்னா இதுல டிஎம்கேவும் இருக்காங்க, ஏடிஎம்கேவும் இருக்காங்க, எல்லா கட்சிக்காரங்களும் இதுல இருக்காங்க. இப்ப எல்லாருடைய கோரிக்கையும் ஒற்றை கோரிக்கை, பணி நிரந்தரம், அரசு ஊழியருக்கு இணையான சம்பளம், இஎஸ்ஐ வசதி உட்பட வேணும். செய்யணுமா இல்லையா?